இந்த படத்தோட ஹீரோயின் Cherie ஒரு Single mother. தன்னோட பொண்ணை அவள் ஃப்ரெண்டு கிட்ட பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு தன்னோட boss அரேஞ்ச் பண்ண மீட்டிங்கை அட்டன் பண்ணுறதுக்காக போகிறா. போன இடத்துல ஈத்தனுக்கும் செர்ரிக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருது. Cherie தன்னோட பொண்ணு வெயிட் பண்ணுறதா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. ஆனால் Ethan காலையில் போய்க்கலான்னு சொல்லி செர்ரியை அவளோடையே தங்க வைக்கிறான். ரூம்குள்ளே Cherie போய் சில மணி நேரத்துக்குள்ளேயே தன்னோட உடலில் சில காயங்களோடு வெளியில் ஓடி வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட என்னை Ethan கொலை பண்ண முயற்சிக்கிறதா சொல்லி உதவி கேட்குறா. ஆனால் அவளுக்கு யாருமே உதவ முன் வரல. போலீஸ் செர்ரியை ட்ரிங்க் பண்ணியிருக்கதா சொல்லி அவளை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஜெயிலில் அவ கூட இன்னொரு பெண்ணும் இருக்கா. அந்த பெண் செர்ரிக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு இதே மாதிரியே அவளோட ஃப்ரெண்டுக்கும் நடந்ததாகவும் அவள் காலையிலக்குள்ளே இறந்துட்டதாகவும் சொல்கிறா. ஃபர்ஸ்ட் லேடின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களால மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே Ethan அவளை தேடி ஜெயிலுக்குள்ளேயே வந்துடுறான். ஜெயிலில் இருக்கிற போலீஸும் அவன் சொல்கிறத கேட்டுட்டு அவனை ஜெயிலுக்குள்ளே அனுப்புகிறாங்க. செர்ரிக்கு ஒன்றுமே புரியல. Ethan செர்ரியை பார்த்து நான் கேட்கறத கொடுத்தா உன்னை விட்டுருவேன்னு சொல்லி அவளை அடிக்க ஆரம்பிக்கிறான். Cherie Ethan கிட்டேருந்து தப்பிச்சு boss கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறா. அவர் செர்ரியை பாதுகாப்புக்காக அவரோட வீட்லேயே தங்க வைக்கிறாரு. அவரோட ஒய்ஃப் Cherie கிட்ட உன் மேலே உள்ள blood ஸ்மெல்ல மோப்பம் பிடிச்சி அவள் உன்னை கண்டுபிடிச்சிடுவா, இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு அப்படின்னு சொல்கிறா. செர்ரிக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறது boss தான். ஸோ அவள் boss மேலே சந்தேகப்பட்டு அங்கேருந்து தப்பிச்சு அவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட போக டாக்ஸியில் போயிட்டு இருக்கா. வழியில் Ethan அவளை கண்டுபிடிச்சி காரோட கீழே தள்ளி விட்டுடுறான். அவன் மிகவும் கொடூரமாக அடிக்கிறான் செர்ரியை. Cherie அங்கேருந்து தப்பிச்சு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் ஒளிஞ்சுக்கிறா. Ethan அவளோட ரத்த வாடையை வச்சு அங்கேயும் வந்து எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொன்னுட்டு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஜாக்கோட தலையை பிச்சு எறிகிறான். இவன் ஒரு சாதாரண மனுஷனே இல்லை, இவன் ஒரு மான்ஸ்டர்னு அப்போதான் அவளுக்கு தெரியுது. மறுபடியும் அவன் கிட்டேருந்து தப்பிச்சு ஓடுற வழியில ஃபர்ஸ்ட் லேடியோட போஸ்டரையோ அவளோட கான்டாக்ட் நம்பரையும் ஒட்டி இருக்கிறத பார்க்குறா. ஃபர்ஸ்ட் லேடியை தேடி ஓட ஆரம்பிக்கிறா. ஃபர்ஸ்ட் லேடி செர்ரியோட ரத்தத்தை ட்ரைனேஜில் கலந்து ஈத்தனை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு ஈத்தனை பற்றின ரகசியங்களை Cherie கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறா. Ethan அவனை விட ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவாக்குறதுக்காக தான் செர்ரியை தேடி வந்திருக்கிறதாகவும், Cherie சம்மதிக்கலைன்னா அவளோட பெண்ணோட உடலை பயன்படுத்தி குழந்தையை பெற்றெடுத்து அவன் நினைச்சதை நிறைவேற்றிடுவான்னு சொல்றா. ஃபர்ஸ்ட் லேடி சொன்ன மாதிரி ஈத்தனை வரவழைக்கிறதுக்காக அவள் உடல்ல இருக்கிற ரத்தத்தை வெளிக்கொண்டு வரா. Ethan வந்து அவளை தாக்க ஆரம்பிக்கிறான். Ethan Cherie கூட இன்டிமசி ஆக ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்தில் ஃபர்ஸ்ட் லேடியும் அவளோட இருக்கிற மற்ற பெண்களும் சேர்ந்து கல்லால் மேற்கூரையை அடித்து சூரிய ஒளியை Ethan மேலே பட வச்சு அவனை பலமில்லாத நபராக மாற்றி எரிச்சு கொன்னுடுறாங்க. ஃபைனலி Cherie அவளோட மக கூட போய் சேர்ற மாதிரி இந்த படத்தை முடிக்கிறாங்க.